சூர் ஊதப்படும் மறுமை நாளில் அப்பொழுது எல்லாம் மூர்ச்சையாகி விடுவார்கள். மூர்ச்சையாகி விட்டால் முதல் முதலில் அந்த மூர்ச்சையாகி விட்டு மயக்கமுற்று கிடக்கக்கூடிய மனிதர்களிலேயே விழிக்கின்ற மனிதர்களில் முதல் மனிதன் நான் தான். யார் சொல்கிறார்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். சூர் ஊதப்பட்டு எல்லோரும் மயக்கமுற்று விழுந்த உடனே மயக்கத்திலிருந்து தெளிகிற மனிதர்களில் முதல் மனிதர் நான் தான். அப்படி நான் தலையை உயர்த்தி பார்க்கும் பொழுது மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ்வினுடைய அர்ஷனுடைய ஒரு காலை பிடித்து கொண்டு அவர் இருப்பதை நான் பார்த்தேன். அப்பொழுது நான் நினைத்தேன், மூர்ச்சையாகும் பொழுது என்னுடைய சகோதரர் மூசா மூர்ச்சி ஆகாமல் இருந்திருக்கலாம். என்ன காரணம்? தூர்சீனா மலையில் அல்லாஹுவை பார்க்க விரும்பும் பொழுது அல்லாஹ் அவரை மூர்ச்சையாக்கினானே, சென்ற வகுப்பிலே நாம் பார்த்தோமே. அல்லாஹுவை பார்க்க விரும்பிய காரணத்தினால் அல்லாஹ் ஒளியை ஒரு மலையின் மீது செலுத்தி அந்த மலை சுக்கு நூறாகி பிறகு மயக்கமுற்று கீழே விழுந்தாரே, அதற்கு பகரமாக அல்லாஹ் அவரை மூர்ச்சையாக்காமல் இருந்தானோ, அல்லது எனக்கு முன்னதாகவே என்னுடைய சகோதரர் மூசா எழுந்து விட்டாரோ, அப்படிப்பட்ட சங்கைக்குரியவரை தாழ்த்தி என்னை உயர்த்தாதீர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த நபிமொழியிலே பாருங்கள், அல்லாஹ்வுடைய அரிசனுடைய ஒரு காலை பிடித்துக் கொண்டு மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் இருந்தார்கள். அல்லாஹ்வுடைய அரிசுக்கு கால்கள் உண்டு.